தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 8, இறை வசனங்கள் 1 முதல் 10 முடிய. அக்காலத்தில் மீண்டும் பெருந்திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே 3 நாள்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்களுள் சிலர் நெடுந்தொலையிலிருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இப்பாலைநிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது அவர் அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் 7 என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த 7 அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடரிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாயிருந்த துண்டுகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய 4000 பேர். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தம் சீடருடன் படகேறி தல்மனுத்தா பகுதிக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 5ஆம் வாரம் பிப்ரவரி 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? 7 அப்பங்களை பிட்டு 4000 பேருக்கு மேலே என்ன பண்ணுறாரு? உணவளிக்கிறாரு. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் காரணம் யார்? மக்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு தேடி இருக்காங்க பாருங்கள். 3 நாள் பசி, பட்டினி, தூக்கம், இடம், குளிர், வெயில், தாகம், எந்த கஷ்டத்தையும் பார்க்காம ஏசப்பாவை துரத்த துரத்துன்னு துரத்திக்கிறாங்க. அவர் கூடவே போயிருக்காங்க பாருங்களேன். அதுவும் பாருங்களேன், போயிட்டு அவர் தொட்டோன்னே குணமாயிடுறாங்க. குணமானோன்னு வர வேண்டியதானே, வர்றதில்லை. அவர் பேசுறதை கேட்கணுன்னே கூடவே போயிட்டுருக்காங்க. ஸோ நம்மளும் அப்படி தான் பண்ணணும். ஒரு எதுனா வேண்டுறது நடந்தோன்னே அப்படியே விட்டுறது, மறுபடியும் ஏதாவது தேவைப்படும் போது மட்டும் வேண்டுறது, அப்படி கிடையாது. ஏசப்பா கூடவே ஒரு லைஃப்பை வந்து நம்ம ட்ராவல் பண்ணோம்னா அவர் எங்கே கொண்டு போய் நம்ம நிறுத்துவார்? கடவுள்கிட்ட கொண்டு போய் நிறுத்திடுவார். அதாவது ஏசப்பா கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவார். ஓகேங்களா? அதனால் இன்று முதலாவது, இது வரைக்கும் நம்ம சுயநலத்தோட ப்ரேயர் பண்ணியிருப்போம். இன்று முதல் நம்ம இயேசு கூடவே இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணுவோம். என்றுமே நாம் ஏசப்பா கூடவே என்ன நடந்தாலும் அவர் கூடவே இருப்போம்னு நம்ம ப்ரே பண்ணுவோம். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.